தமிழகம் முழுவதும் பக்ரீத் பண்டிகை கோலாகலமாக கொண்டாடப்பட்டு வருகிறது. ரம்ஜான் பண்டிகைக்கு அடுத்தபடியாக இஸ்லாமியர்களின் முக்கிய பண்டிகையாக பக்ரீத் உள்ளது. இது ஹஜ் பெருநாள் மற்றும் தியாக திருநாள் என்றும் அழைக்கப்படுகிறது. இறைவனின் தூதரான இப்ராஹிமின் தியாகத்தை போற்றும் வகையில் ஒவ்வொரு ஆண்டும் இஸ்லாமிய பனிரெண்டாவது மாதமான துல் ஹஜ்ஜின் பத்தாவது நாளில் பக்ரீத் கொண்டாடப்படுகிறது. இதனையொட்டி சென்னை பிராட்வே பகுதியில் உள்ள தனியார் பள்ளி மைதானத்தில் அமைக்கப்பட்டுள்ள திடலில் இஸ்லாமிய பெருமக்கள் பக்ரீத் சிறப்பு தொழுகையில் ஈடுபட்டனர். பக்ரீத் பண்டிகையையொட்டி குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு நாட்டு மக்களுக்கு வாழ்த்து தெரிவித்துள்ளார். இந்த விழா தியாகம், நம்பிக்கை மற்றும் மனிதாபிமான விழுமியங்களின் சின்னம் என்று தனது செய்தியில் அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்த விழா சமூகத்தில் ஒற்றுமை, அன்பு மற்றும் சகோதரத்துவத்தின் செய்தியை பரப்புகிறது என்று குடியரசுத் தலைவர் தெரிவித்துள்ளார். தன்னலமற்ற தன்மை மற்றும் அர்ப்பணிப்பு ஆகியவற்றின் மதிப்புகளை ஏற்றுக்கொள்வதன் மூலம் ஓர் சிறந்த சமூகத்தை உருவாக்க அனைவரும் ஒன்றிணைந்து செயல்பட வேண்டும் என்று திரௌபதி முர்மு வலியுறுத்தினார். இரண்டரை லட்சம் ரூபாய் வரையிலான நகை கடனுக்கு தங்கத்தின் மதிப்பில் எண்பத்தி ஐந்து சதவீதம் வரை கடன் வழங்கலாம் என்று ரிசர்வ் வங்கி அனுமதி அளித்துள்ளது. இதற்கு முன்பு தங்கத்தின் மதிப்பில் எழுபத்தி ஐந்து சதவீதம் வரை மட்டுமே கடன் வழங்க முடியும் என்று விதி இருந்தது. இது நாட்டின் எளிய நடுத்தர வகுப்பினருக்கு சாதகமான அறிவிப்பாக கருதப்படுகிறது. அண்மையில் நகைக்கடன் தொடர்பான பல்வேறு கடுமையான கட்டுப்பாடுகள் அடங்கிய வரைவு விதிமுறைகளை ரிசர்வ் வங்கி வெளியிட்டது. இதற்கு பொதுமக்கள் மத்தியில் அதிருப்தி எழுந்ததை அடுத்து அதனை மறுபரிசீலனை செய்யும்படி மத்திய அரசு அறிவுறுத்தியது. திமுக மாவட்ட செயலாளர்கள் கூட்டம் இன்று காலை பத்தரை மணிக்கு நடைபெற உள்ளது. சென்னை அண்ணா அறிவாலயத்தில் நடக்கவுள்ள இந்த கூட்டத்தில் தொகுதி பார்வையாளர்கள் உள்ளிட்டோருடன் காணொலி வாயிலாக முதலமைச்சர் ஸ்டாலின் ஆலோசனை நடத்துகிறார். திமுக உறுப்பினர் சேர்க்கை தொடர்பாகவும் இந்த கூட்டத்தில் விவாதிக்கப்பட உள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் தேர்தலுக்கு பிறகு திமுக ஆட்சி அகற்றப்படும் என்று பாஜக மூத்த தலைவர் எச் ராஜா தெரிவித்துள்ளார். புதுக்கோட்டையில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், திட்டமிட்டபடி முருகன் மாநாடு நடைபெறும் என்று தெரிவித்தார். அதிமுக பாஜக கூட்டணியை பார்த்து திமுகவிற்கு அச்சம் ஏற்பட்டுள்ளதாக தெரிவித்த அவர், அமித்ஷா தமிழகம் வந்த பிறகு பல்வேறு அரசியல் மாற்றங்கள் நடைபெறும் என்று தெரிவித்தார். தமிழ்நாட்டில் சுங்கச்சாவடிகளை மூடும் திட்டம் எதுவும் கிடையாது என்று மத்திய அரசு கடிதம் அனுப்பியுள்ளதாக மாநில பொதுப்பணித்துறை அமைச்சர் ஏ வ வேலு கூறியுள்ளார். வேலூரில் நூற்று ஐம்பது கோடி ரூபாய் மதிப்பீட்டில் கட்டப்பட்டு வரும் அரசு பல்நோக்கு உயர் சிறப்பு மருத்துவமனையை மாநில பொதுப்பணித்துறை அமைச்சர் ஏ வ வேலு நேற்று பார்வையிட்டு ஆய்வு செய்தார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், தமிழகத்தில் காலாவதியான சுங்கச்சாவடிகளை மூடுவது குறித்து செய்தியாளர்கள் கேள்வி எழுப்பினர். அதற்கு பதிலளித்த அமைச்சர், தமிழ்நாட்டில் சுங்கச்சாவடிகளை மூடும் திட்டம் எதுவும் கிடையாது என்று மத்திய அரசு கடிதம் அனுப்பியுள்ளதாக தெரிவித்தார்.
கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் உள்ள காலசமுத்திரம் வேளாண் அறிவியல் நிலையம் சார்பாக செல்லம்பட்டு, புதுப்பாலப்பட்டு, அரசம்பட்டு ஆகிய ஊராட்சிகளில் வேளாண் வளர்ச்சிக்கான பிரச்சார இயக்கம் நடைபெற்றது. இதில் காரிப் பயிர்களுக்கு ஏற்ற புதிய தொழில்நுட்பங்கள், இயற்கை மற்றும் அங்கக விவசாய முறைகள், மண்வள அட்டை அடிப்படையில் சமச்சீர் உர பயன்பாடு ஆகியவை பற்றி விவசாயிகளுக்கு எடுத்துரைக்கப்பட்டது. திருவாரூர் மாவட்டம் கட்டக்குடியில் அகில இந்திய அளவிலான கபடி போட்டி நேற்று இரவு தொடங்கியது. இதில் நாடு முழுவதும் இருந்து ஆண்கள் பிரிவில் பதினாறு அணியும் பெண்கள் பிரிவில் பதினெட்டு அணியும் பங்கேற்றுள்ளன. போட்டியில் வெற்றி பெறும் ஆண்கள் அணிக்கு மூன்று லட்சம் ரூபாயும் பெண்கள் அணிக்கு இரண்டு லட்சம் ரூபாயும் பரிசு கோப்பையும் வழங்கப்பட உள்ளது. யுக்ரைன் நடத்திய ட்ரோன் தாக்குதலுக்கு பதிலடியாக அந்நாட்டின் மீது நானூறு ட்ரோன்கள் நானூறு ஏவுகணைகளை வீசி ரஷ்யா பதில் தாக்குதல் நடத்தியுள்ளது. இந்த தாக்குதலில் அரசு கட்டடங்கள், அடுக்குமாடி குடியிருப்புகள் பலத்த சேதமடைந்தன. தாக்குதலால் நான்கு பேர் உயிரிழந்தனர், நாற்பது பேர் படுகாயமடைந்துள்ளனர். இஸ்ரேல் தாக்குதலால் நிலை குலைந்துள்ள காசாவில் ஒரு பிஸ்கட் பாக்கெட் கூட வாங்க முடியாத நிலைக்கு பொதுமக்கள் தள்ளப்பட்டுள்ளனர். உணவுப் பொருட்கள் அதிக விலைக்கு விற்கப்படுவதால் மக்கள் கடும் அவதி அடைந்துள்ளனர். ஐந்து ரூபாய் பிஸ்கட் பாக்கெட் சுமார் இரண்டாயிரத்து ஐநூறு ரூபாய்க்கு விற்கப்படுகிறது. ஒரு காஃபி ஆயிரத்து எண்ணூறு ரூபாய்க்கு விற்பனையாகிறது. காசாவுக்கு இந்தியாவில் இலவசமாக வழங்கப்பட்ட பிஸ்கட் பாக்கெட்டுகளை பறித்து ஹமாஸ் அமைப்பினர் இதுபோன்று விற்பனை செய்வதாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது.